விமானம் அப்படியே நேர்குத்தலாக விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து முடிஞ்சிடுது. இவர் தப்பிச்சதை நினைச்சு எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம், இவர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம், தெய்வங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாரும் நாடே கூடி சொல்லியாச்சு. இந்த கதையிலேருந்து இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், பெற்றோராகட்டும், ஆசிரியராகட்டும், நானாகட்டும், எல்லாருக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட தடுக்கி விழுந்து அபாயமான நிலையில் மூக்கு குத்தி நம்ம கீழே விழாம இருக்கிறதுக்கான பாராசூட்ஸ் யாரெல்லாமோ கட்டி கட்டி நம்ம கூட அனுப்பிட்டே இருக்காங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நிறைய கடன் பட்டிருக்கீங்க, ஆசிரியர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெற்றோராகட்டும், இந்த கல்வி ஸ்தாபனத்துக்கு மட்டுமே இல்லை, இந்த மண்ணுக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கீங்க, இதனுடைய கலாச்சாரத்துக்கு கடன் பட்டிருக்கீங்க, இந்த நாட்டுக்கு கடன் பட்டிருக்கீங்க. எப்படி கடன் பட்டிருக்கீங்கன்னு சொல்றேன். ஒரு பெரிய விமானி, அதுவும் சாதாரணமான விமானங்கள் ஓட்டக்கூடியவர் அல்ல, போர் விமானங்கள் ஓட்டக்கூடிய மிகவும் திறமை வாய்ந்தவர். ஒவ்வொரு தடவை குடியரசு தினத்தப்பவும் அவருடைய செயற்கரிய அந்த செயலை எல்லாரும் பார்ப்பாங்க. அவ்வளவு அழகாக விமானத்தை ஓட்டக்கூடிய ஒரு நபர், போர் விமானத்தை ஓட்டக்கூடிய நபர். பயம் அப்படின்னா அதனுடைய ஸ்பெல்லிங் என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு தீரராக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு முறை அதே மாதிரி மிகப்பெரிய வீர சாகசங்களை அவர் செய்யும் பொழுது தலை குத்தி அந்த அந்த விமானம் நேர தரையை நோக்கி வரப்போது, அந்த விபத்து நிகழப்போகுதுன்னு எல்லாரும் பயந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவரால சமயோஜிதமாக அந்த பாராசூட் எஜெக்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த சீட் இருக்கு இல்லையா, பைலட்னுடைய அந்த சீட், அவருடைய இருக்கையில இருக்கக்கூடிய அந்த பொத்தானை அவர் அமிழ்த்த அவரை பத்திரமாக கீழே ஒரு பாராசூட் கொண்டு வந்து இறக்கிடுது. விமானம் அப்படியே நேர்குத்தலாக விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து முடிஞ்சிடுது. இவர் தப்பிச்சதை நினைச்சு எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம், இவர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம், தெய்வங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாரும் நாடே கூடி சொல்லியாச்சு. ஒரு வருடம் முடிந்தது, இரண்டு வருடம் முடிந்தது, ஒரு மூன்று வருடம் இந்த சம்பவம் கூட எல்லாரும் மறந்து போயாச்சு. ஒரு உணவு விடுதியில் அவரும் அவருடைய குடும்பமும் சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மேசையிலிருந்து ஒரு குடும்பம் கிளம்பி போகுது. அந்த குடும்பத்தினுடைய தலைவன் இவர் பக்கத்துல வந்து நின்னு இவர்கிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது மட்டும் அல்ல, ஒரு போர் விமானத்தின் மிக நுணுக்கமான சில ரகசியங்களையும் அவர்கிட்ட சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த விமானிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. போர் விமானத்தை ஓட்டக்கூடிய விமானிக்கு மட்டும்தானே இது தெரியும், மற்றவருக்கு இதுவும் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த மனிதர், இவர் நான் வாழ்க்கையில பார்த்தது கூட கிடையாது, கூட்டத்துக்கு நடுவுல இருந்தா பார்த்து புன்னகைக்க கூட மாட்டேன், இந்த நபருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அப்படின்னு இழுக்கும் பொழுது அந்த பக்கத்தில் வந்து நின்று பேசிய நபர் சொல்றாரு, ஒவ்வொரு முறை நீங்கள் அந்த விமானத்தை எடுக்கும் பொழுதும் அதனுடைய பாராசூட் ஒழுங்காக நீங்கள் பொத்தானை அமுக்கி அடுத்த நிமிடம் அந்த சீட்ல இருந்து விடுபட்டு அது போவதற்கான ஏற்பாடு செய்யக்கூடிய சாதாரண மெக்கானிக் நான்.
அன்று அதில் விடுபட்டு நீங்க கீழே இறங்கி உயிர் தப்பினதை குறித்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் இந்த விமானி யோசிச்சு பார்க்கிறார். எத்தனையோ முறை தலைக்கு அந்த கவசத்தை போட்டுக்கொண்டு அந்த விமானத்துல, போர் விமானத்துல ஏறும் பொழுதெல்லாம் எதிரில் இந்த மெக்கானிக்ஸ் எல்லாம் சாதாரண உடையில வந்திருக்காங்க. ஒரு தடவை கூட அவங்கள பார்த்து அவங்க புன்னகை புன்னகைத்ததில்லை, ஒரு தடவை கூட நன்றி சொன்னதில்லை. ஆனா இப்போ அவர் பார்த்த அடுத்த நிமிஷம் அவர் சொல்றாரு, thanks a lot, இல்லைன்னா நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன். இந்த கதையிலேருந்து இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், பெற்றோராகட்டும், ஆசிரியராகட்டும், நானாகட்டும், எல்லாருக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட தடுக்கி விழுந்து அபாயமான நிலையில் மூக்கு குத்தி நம்ம கீழே விழாம இருக்கிறதுக்கான பாராசூட்ஸ் யாரெல்லாமோ கட்டி கட்டி நம்ம கூட அனுப்பிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும், அது நீங்க வரக்கூடிய பஸ்ஸை ஓட்டக்கூடிய ஓட்டுநராக இருக்கலாம், நீங்க வரதை பார்த்து நிறுத்தின அந்த கண்டக்டராக இருக்கலாம், காலையில மனச்சோர்வோட உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க பக்கத்துல வந்து தோளை தட்டி கொடுத்து படி படி ஒண்ணும் இல்லை, வாழ்க்கை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு உங்க காதுக்கு மட்டும் சொல்லிட்டு போன ஒரு ஆசிரியராக இருக்கலாம், உங்களுக்காக பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டின ஒரு இன்னொரு ஆசிரியராக இருக்கலாம், மதிய உணவை நீங்க மறந்து போன போது யாருக்கும் தெரியாம தன்னுடைய டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்த நபராக இருக்கலாம், பஸ்ஸுல பத்து பைய தூக்கிட்டு நீங்க ஏறும் பொழுது தடுமாறும் பொழுது கையை கொடுத்து அந்த வாங்கி வச்சவர்களாக இருக்கலாம். Please remember, there is somebody who is packing your parachute. உங்களுடைய தரையிறங்க வேண்டிய அந்த பாராசூட்டை உலகத்துல யாரோ ஒருத்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மீண்டும்
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.